ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். பாகவதர்களே, மார்கழி மாதத்தின் பனி படர்ந்த காலை வேளையில் நாம் இதுவரை பதினான்கு பாசுரங்களை கடந்து வந்திருக்கிறோம். இதுவரை ஆண்டாள் எழுப்பிய பெண்கள் வாசலில் வந்து அழைத்தவுடன் மறுபேச்சில்லாமல் எழுந்து வந்தார்கள். ஆனால் இன்று நாம் பார்க்கவிருக்கும் பதினைந்தாம் பாசுரம் எல்லே இளங்கிளியே மிக மிக விசேஷமானது. ஏன் தெரியுமா? இது ஒரு தனித்துவமான உரையாடல் பாசுரம். வெளியே இருக்கும் ஆண்டாள் கோஷ்டிக்கும் உள்ளே உறங்கும் பெண்ணுக்கும் இடையே நடக்கும் ஒரு சுவையான வாக்குவாதம் இது. நான் வருகிறேன் என்று அவள் சொல்ல, ஏன் இன்னும் வரவில்லை என்று இவர்கள் கேட்க, பக்தி ரசத்தோடு கொஞ்சம் கோபமும் நிறைய உரிமையும் கலந்த ஒரு நாடகமே இங்கே நடக்கிறது. வாருங்கள், அந்த சுவையான சம்பாஷணைக்குள் நுழைவோம்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் நங்கை வீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டேயுள் வாயாரீதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக உல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போதாரோ போந்தார் போந்தெண்ணி கொள். வல்லானை கொன்றானை வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை படேலோரும் பாவாய்.
இந்த பாசுரம் ஒரு கேள்வி பதில் பாணியில் அமைந்துள்ளது. அதன் அர்த்தத்தை இப்போது வரிக்கு வரி காண்போம். எல்லே இளங்கிளியே, என்னே ஆச்சரியம், இளமையான கிளி போன்ற இனிய குரலுடைய பெண்ணே என்று வெளியிலிருந்து அழைக்கிறார்கள். இன்னம் உறங்குதியோ, இவ்வளவு நேரம் ஆன பின்பும் இன்னும் தூங்குகிறாயா?
சில்லென்று அழையேன்மின். அதற்கு உள்ளே இருப்பவள் சொல்கிறாள், சிலுகு சிலுகென்று இப்படி கடுமையாக கூச்சலிட்டு அழைக்காதீர்கள். நங்கை மீர் போதர்கின்றேன். பெண்களே, இதோ நானே புறப்பட்டு வருகிறேன். வல்லை உன் கட்டுவைகள். வெளியே இருப்பவர்கள், உன் பேச்சு சாமர்த்தியம் எங்களுக்கு தெரியாதா? நீ பேசுவதில் வல்லவள். பண்டே உன் வாய் அரிதும். உன் வாய்ப்பேச்சின் திறமையை நாங்கள் நெடுநாளாகவே அறிவோம். வல்லீர்கள் நீங்களே. உள்ளே இருப்பவள் சரணாகதி பாவத்தில், நீங்கள்தான் பேச்சில் வல்லவர்கள், நானேதான் ஆயிடுக. போகட்டும், அந்த பழி என்மேலே இருக்கட்டும். நான் தான் சண்டைக்காரி என்றே வைத்துக் கொள்வோம். ஒல்லை நீ போதாய். சரி, அதை விடு, சீக்கிரம் எழுந்து வா. உனக்கென்ன வேறு உடையை? எல்லோரும் வந்த பின் உனக்கு மட்டும் தனியாக என்ன சிறப்பு வேண்டி கிடக்கிறது? எல்லாரும் போந்தாரோ? உள்ளே இருப்பவள் ஆவலாக, நான் வருவதற்கு முன் கோகுலத்தில் உள்ள எல்லாரும் வந்துவிட்டார்களா? போந்தார், போந்து எண்ணிக்கொள். எல்லாரும் வந்துவிட்டார்கள். சந்தேகமிருந்தால் நீயே வெளியே வந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை, குவலயாபீடம் எனும் யானையை கொன்றவனும், மாற்றாரை மாற்றயிக்க வல்லவனும், மாயனை பாட, அந்த மாயக் கண்ணனை பாடுவதற்காக எழுந்து வா. இப்போதுதான் நாம் இந்த பாசுரத்தின் ஆழமான பகுதிக்கு வருகிறோம். நீங்கள் கொடுத்த உரையிலுள்ள மிக நுட்பமான விஷயங்களை இங்கே கவனிக்க வேண்டும். ஒன்று, கோபிபாவம், the story. மற்ற பாசுரங்களிலெல்லாம் ஆண்டாள் எழுப்பியவுடன் அந்த பெண்கள் எழுந்து வந்து விடுவார்கள். ஆனால் இந்த பெண் சற்றே வித்தியாசமானவள். கிருஷ்ண அனுபவத்தில் தன்னை மறந்து கிடப்பவள். வெளியே இருப்பவர்கள் அவளை இளங்கிளியே என்று அழைக்கிறார்கள். ஏன் தெரியுமா? கிளியின் பேச்சு இனிமையாக இருக்கும். ஆனால் இங்கே கோபியர்கள் கிண்டலாக, நீ பேசுவதில் வல்லவள், கிளிப்பிள்ளை போல் பேசி எங்களை மயக்காதே என்கிறார்கள். அதற்கு அவள், ஏன் இப்படி சில்லென்று கடுமையாக கத்துகிறீர்கள்? இதோ வருகிறேன் என்கிறாள். உடனே இவர்கள், ஆமாம், உன் பேச்சு திறமை எங்களுக்கு தெரியாதா? நீ வாயாடி என்று சீண்டுகிறார்கள். இங்குதான் அந்த பெண் ஒரு அற்புதமான பதிலைச் சொல்கிறாள். நானேதான் ஆயிடுக. அதாவது, சரி, நீங்கள் சொல்வது போலவே நான் வாயாடியாகவே இருந்துவிட்டுப் போகிறேன். நான் தோர்த்தேன், நீங்கள் வென்றீர்கள் என்று சரணடைகிறாள். இரண்டு, ஸ்வாபதேசம், இன்னர் மீனிங் அண்ட் வைஷ்ணவ லட்சணம்.
இந்த நானேதான் ஆயிடுக என்ற வரியில்தான் வைஷ்ணவ தர்மத்தின் சாராம்சமே இருக்கிறது. நமது உரையாசிரியர் ஒரு அற்புதமான விஷயத்தை மேற்கோள் காட்டுகிறார். ரகசியத்ரய சாரத்தில் சுவாமி தேசிகன், அதாவது தூப்புல் பிள்ளை குறிப்பிடுவது போல, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனின் உண்மையான அடையாளம், அதாவது லட்சணம் என்னவென்றால், பிறர் தன் மீது ஒரு குற்றத்தை சுமத்தினால் நான் அதைச் செய்யவில்லை என்று வாதாடாமல், அடியேன் என் பிழைதான், பொறுத்தருள வேண்டும் என்று பணிவதுதான். ராமாயணத்தில் பரதாழ்வார் தான் செய்யாத தவறுக்கும் கைகேயியின் செயலுக்கும் சேர்த்து தானே பொறுப்பேற்றுக் கொண்டாரே, அதுபோல இந்த பெண் வாக்குவாதத்தை தவிர்க்கவும் அடியார்கள் மனது நோகக்கூடாது என்பதற்காகவும் பழியை தன்மேல் ஏற்றுக்கொள்கிறாள். இதுவே பாகவத சேஷத்துவம். மூன்று. ரசோக்திகள், அனெக்டோட்ஸ் அண்ட் கோட்ஸ். இங்கே இளங்கிளியே என்று அழைப்பதற்கு இன்னொரு சுவையான காரணமும் உரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சுக பிரம்மரிஷி, சுகர், ஒரு கிழக்கிளி. ஆனால் இந்த பெண் ஆண்டாளால் எழுப்பப்படும் இளங்கிளி. மேலும் உனக்கென்ன வேறுடையை என்று கேட்கிறார்கள். அதாவது எல்லோரும் கண்ணனை பிரிந்து வாடும்போது உனக்கு மட்டும் என்னடி தனியாக ஒரு ஸ்வர்க்கம் வேண்டி கிடக்கிறது என்று உரிமையோடு கடிந்து கொள்கிறார்கள். இந்த பாசுரம் திருமங்கையாழ்வாரை குறிப்பதாக சில ஆச்சாரியர்கள் கூறுவர். அவருடைய பாசுரங்களில் உள்ள வேகம் இங்கே வல்லானீர் வல்லரீர்கள் நீங்களே என்று பேசுவதோடு ஒப்பிடப்படுகிறது. நிறைவுரை. இறுதியாக உள்ளே இருப்பவள் எல்லாரும் போந்தாரோ என்று கேட்கிறாள். தனியாக கண்ணனை அனுபவிப்பதை விட அடியார் கூட்டத்தோடு சேர்ந்து அனுபவிப்பதே பேரின்பம் என்பது அவள் எண்ணம். வல்லானைக் கொன்றானை, குவலயாபீடம் என்கிற யானையைக் கொன்ற கண்ணனின் வீரத்தைப் பாடி நம் அகங்காரம் என்கிற யானையைக் கொன்று அவனோடு கலப்போம். கூடி வாழ்வதிலும் அடியார்களிடம் பணிந்து போவதிலும்தான் உண்மையான ஆன்மீக வெற்றி இருக்கிறது என்பதை இந்த பாசுரம் நமக்கு உணர்த்துகிறது. நம்மிடம் தர்ம சாஸ்திரம், ஜோதிடம், புராணங்கள், ஸ்லோகங்கள் என்று அளவிட முடியாத அறிவுச் செல்வம் உள்ளது. ஆனால் இன்று அந்த அறிவை முறையாக படிப்பதும் தொடர்ந்து கற்றுக்கொள்வதும் வாழ்க்கையில் பயன்படுத்துவதும் எளிதாக இல்லை. பெரும்பாலும் நாம் பார்த்துவிட்டு கடந்து செல்கிறோம். ஆழமாக கற்கும் வாய்ப்பு குறைந்து வருகிறது. ஸ்வதர்மா எங்களைப் பற்றி. இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ஸ்வதர்மா இந்த பாரம்பரிய அறிவை சரியாக புரிய வைத்து நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. நூலகம், பஞ்சாங்கம், ஆய்வு, வகுப்புகள், டிஜிட்டல் முயற்சிகள், இதுவரை செய்த அனைத்தும் அதற்காகத்தான்.
இப்போது நாங்கள் ஒரு முக்கியமான அடுத்த கட்டத்தை தொடங்க இருக்கிறோம். இது பொழுதுபோக்கு உள்ளடக்கம் அல்ல. தர்மம், ஜோதிடம், புராணங்களை முறையாக படிக்க உருவாக்கப்படும் ஒரு கல்வித் தளம். இந்த முயற்சி தொடர்ந்து வளரவும் சரியான வடிவம் பெறவும் இதை மதித்து கற்க விரும்பும் ஆரம்பக்கட்ட ஆதரவாளர்கள் நமக்கு மிகவும்